Hello friends, welcome to Aradhana's channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுவையான மீன் குழம்பு. நான்வெஜ் பிரியர்களுக்கு மீன் குழம்புனா பிடிக்காமல் இருக்குமா? ஸோ ஒரு சுவையான மீன் குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்ற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
இதுக்கு நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு ஷீலா மீன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி உப்பு போட்டு வச்சுருக்கேன்.
எந்த மீன் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நம்ம ஊற வைக்கும்போது மீன் நல்லாவே உப்பில் ஊறி சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
மீன் குழம்புக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்ச பின்னாடி
ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இது கூட ரெண்டு கொத்து கறிவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதக்கி விடும்போது குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஆறு ஏழு பல்லு பூண்டை உரித்து நல்லா இடித்து சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு பூண்டு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின பின்னாடி நான் ரெண்டு தக்காளியை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வேக வச்சிங்கன்னா நல்லா குழஞ்சி ஒரு தக்காளி இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க.
அப்பப்போ ஓப்பன் பண்ணி வதக்கி விடுங்க.
தக்காளி அடி பிடிக்காமல் நல்லா குழஞ்சி வதங்கி வரும்.
இப்போது தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இது கூட குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி கரைச்ச ரெண்டாவது தண்ணியவே நான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு கொதிக்க விடுங்க. குழம்பு கொதிக்கும் போது ஒரு பச்சை மிளகாவை நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்து குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க, அதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மீனை நல்லா சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் குழம்பு கொதிச்சா போதும். அந்த டைம்லேயே மீன் நல்லாவே வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா மீன் குழஞ்சி குழம்போட ஒன்றா கலந்துரும்.
இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுங்க.
இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மீன் வந்து குழம்பு நல்லாவே வெந்து எண்ணெய் மிதந்து வருது. இதுதான் கரெக்டான பதம். இந்த டைமில் மல்லி இலைகளை இது மேலே தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சுவையான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. குழம்புலாம் ரெடியான பின்னாடி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுருங்க.
அதுக்கப்புறம் சாப்பாடில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆராதனாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோவும் பாருங்கள். Thank you.